ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து பில்லியனராக மாறிய ஒருவரின் கதை. நம்ப முடியுமா? இவர்தான் Rakesh Jhunjhunwala, கனவுகளை பங்குகளாக மாற்றிய மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து. ஒரு இளைஞன் தன் தந்தையிடம் சொன்னான், அப்பா, நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய விரும்புகிறேன். அப்பா சிரித்து சொன்னார், இழக்கத் தயாரான பணத்தையே முதலீடு செய். அவனிடம் இருந்தது ஐந்தாயிரம் ரூபாய் மட்டும். ஆனால் நம்பிக்கை கோடிகளில் இருந்தது. இரவு முழுக்க சார்ட்ஸ் படித்தான். பகல் முழுக்க கம்பெனிஸை ஆராய்ந்தான். நண்பர்கள் கேலி செய்தார்கள், ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்து பணக்காரனாகப் போகிறாயா? அவன் சிரித்து சொன்னான், ஒரு நாள் நீங்களே பாருங்கள். அவனின் முதல் பெரிய அடிமை டாடா டீ. நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கு வாங்கி ஆண்டுகளுக்குப் பிறகு ஐநூறு ரூபாய்க்கு விற்றான். ஐந்தாயிரம் ரூபாய்க்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஆனது. அவன் உணர்ந்தான், ஸ்டாக் மார்க்கெட் என்பது எண்களின் விளையாட்டு அல்ல, அது பொறுமை மற்றும் நம்பிக்கையின் சோதனை. பிறகு வந்தது Titan. அனைவரும் தயங்கினார்கள். ஆனால் அவன் சிரித்தான், நான் இந்தியாவின் மிட்லே கனவுகளில் முதலீடு செய்கிறேன். அந்த முதலீடுதான் அவனை பிக் புல் ஆஃப் இந்தியா ஆக்கியது. சில நேரங்களில் அவனுக்கும் பயம் வந்தது. ஆனால் அவன் சொன்னான், பயந்தால் மார்க்கெட் ஜெயிக்கும், துணிவாக நின்றால் லக்கு வணங்கும். இன்று அவர் இல்லை. ஆனால் அவரின் வார்த்தைகள் இன்னும் ஒலிக்கின்றன. Risk இருக்கா? அப்படின்னா Ishq இருக்கா? TrueQuest அறுபது, உன் உந்துதலுக்கு உயிர் கொடுக்கும் கதைகள்.